சார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புதுக்கோட்டையில் ஒரு பொண்ணு காண போச்சு. அந்த பொண்ணு மூணு நாள் கழித்து அதே ஊரில் இருக்க ஒரு கிணத்துல பொணமாக மறுபடியும் வெளியில் தூக்குனாங்க, உசுரோடு இல்லை. இப்போ கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு சம்பவம் சென்னையில் நடந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பொண்ணோட வயசு பதினாலு, யோக யாதவின்னு பேர். சென்னையில் திருவொற்றியூர் பக்கத்தில் அந்த பெரியார் நகர்ன்ற இடத்துல அங்கே இருக்கிறாங்க. வயசு வெறும் பதினாலு. அந்த பொண்ணை பத்தாம் தேதி சாயங்காலம் ஆறு மணிலேருந்து பொண்ணை காணோம், பொண்ணை காணோம். அந்த பெத்தவர் பதறி போய் திரிகிறாரு. இப்போ நம்ம எவ்வளவோ நியூஸஸ் படிக்கிறோம், எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு நியூஸாக வெளில வரும். இப்போது அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸும் தேடுது, தேடாமல்லாம் கிடையாது. ஆனால் இந்த பொண்ணு இப்போ எங்கே இருக்குது, ஆளை ட்ரேஸ் பண்ண முடியல. எதுக்காக அந்த பொண்ணை அந்த பொண்ணு யாரு கூட்டிகிட்டு போனால், யாரு கடத்திட்டு போனால், இப்போ எங்கே வச்சுருக்காங்க, அந்த பொண்ணோட நிலைமை என்ன, எதுவுமே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இப்போ ஆல் ஓவர் வைடு சர்ச். இப்போ இந்த நியூஸு ஹண்ட்ரட் பர்சன்ட் வெரிஃபைட் பண்ண நியூஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் வெரிஃபை பண்ண நியூஸு. போ அந்த பொண்ணு காணாமல் போகிறப்போ என்ன டாப்பு, என்ன பேண்ட்டு, என்ன அந்த பொண்ணு என்ன என்ன கலர் ட்ரெஸ் போட்டுருந்தது, இது எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லியிருக்காங்க. வெறும் பதினாலு வயசு பொண்ணு. சாதாரணமாக அவ்வளோ சாதாரணமாக வந்து தெரியாதவன் எவனும் இந்த வேலையை பார்க்க முடியாது. கண்டிப்பாக தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் தான் இந்த வேலை. ஒன்று அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சவராக இருக்கணும், இல்லைன்னா அந்த ஃபேமிலிக்கே தெரிஞ்சவனாக இருக்கணும். நோன் சர்க்கிளில் மட்டும்தான் இவ்வளவு ஷார்ப்பாக சில விஷயங்களை செய்ய முடியும் சார். அன்னோன் பர்சன் திடீர்னு யதார்த்தமாக வந்து டப்புன்னு பார்த்து தூக்கிட்டு போகிறதுக்கெல்லாம் வேலை இல்லை. இப்போ அவங்க இப்போ உங்களுக்கு கீழே ஒரு நம்பர் தெரியும். ஒரு வேளை உங்களுக்கு தெரிஞ்ச பெற்றவங்க நம்பரும் இருக்குது, போலீஸ் அந்த எஸ் எவர் இன்ஸ்பெக்டரோட நம்பர் ராஜ்னி சிங் சொல்லிட்டு இன்ஸ்பெ இன்ஸ்பெக்டரோட நம்பர் இருக்குது. ஒருவேளை சென்னையில் இருக்க யாராச்சும் இந்த பொண்ணை பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது தகவல் தெரிஞ்சால், ஏன்னா தெரிஞ்சு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு இடத்துல யாராச்சும் ஒரு கண்ணில் அந்த பொண்ணு கண்டிப்பாக மாட்டியிருக்கும், அவசியம் மாட்டியிருக்கும். அந்த பொண்ணை முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடனே தகவல் கொடுங்க. நீங்கள் யாருன்னு கூட சொல்ல வேண்டாம், தகவலை மட்டும் கொடுத்துருங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் நாம் இதை செய்கிறோமோ, அதாவது நமக்கு தெரியாமல் இருக்கிறது வேற, ஆனால் தெரிஞ்சு ஒரு வேளை உங்களால் முடியும் அப்படின்னா தயவுசெய்து அந்த தகவலை கொடுத்துருங்க. பெற்றவங்க அங்கே பதறிட்டு கிடக்குறாங்க, போலீஸ் ஒரு பக்கம் மண்டையை பிச்சுட்டு கிடக்கு. அந்த பொண்ணு இப்போ எங்கே தமிழ்நாட்டில் இருக்கா இல்லை வேற எங்கேயும் இருக்கா எதுவுமே தெரியல. ஒரு குடும்பமே அங்கே உட்காந்து அழுதுகிட்டு கிடக்கு. யார் இதை பண்ணியிருப்பா, இதை எல்லாங்களும் யோசிச்சு பார்ப்பாங்க. அந்த பொண்ணு தானாக போயிருக்கலாம், ஆனால் கடத்திட்டு சில நேரங்களில் போயிருக்கலாம். இதுக்கு தொண்ணூறு பர்சன்ட் சான்ஸாக அந்த பொண்ணு தூக்குறது தான் இருக்கே தவிர தானாக போகிறதுக்கு இல்லைன்றாங்க கேட்குற வரைக்கும். அதனால் எவ்வளவு தூரம் ஒரு வேளை உங்களுக்கு ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சால் தயவு செய்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் தகவலை கொடுங்க.